அடக்கடவுளே! சிம்பு பட நடிகையா இவங்க? வெளிவந்த வீடியோவால ரசிகர்கள் ஷாக். ஆளே அடையாளம் தெரியாம மாறிப்போன நடிகை ரக்ஷிதா. தமிழ் சினிமாவுல சிம்பு, விஜய் இவங்க கூட ஜோடியா நடிச்சு ரசிகர்களோட மனச கொள்ளையடிச்ச ரக்ஷிதாவோட இப்போதைய வீடியோ இணையத்துல வைரலாகி எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. கன்னட சூப்பர் ஸ்டார் புனித் ராஜ்குமார் நடிச்ச அப்பு படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க ரக்ஷிதா. அதுக்கு பின்னாடி தமிழ்ல சிம்பு நடிப்புல வெளியான தம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. இந்த படத்துல இவங்களோட அழகாலையும் கவர்ச்சியான நடனத்தின் மூலமாவும் ரொம்பவுமே பிரபலம் அடைஞ்சாங்க. அடுத்ததா விஜய் கூட மதுரை படத்துல நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி சினிமாவுக்கு முட்டுக்கட்டை போட்ட இவங்க 2007வது வருஷம் கன்னட இயக்குனர் பிரேம் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சினிமாவுல நடிக்கிற வரைக்கும் தன்னோட உடம்ப ஃபிட்டா வச்சிருந்த ரக்ஷிதா கல்யாணத்துக்கு பின்னாடி தன்னோட உடம்ப கவனிக்காம ரொம்ப குண்டா மாறிட்டாங்க. இதனால அறுவை சிகிச்சை மூலமா எடை குறைக்க முயற்சி பண்ண இவங்களுக்கு இதனால பக்க விளைவுகள் ஏற்பட்டதால உடம்போட வெயிட் கூடுனா கூடிட்டு போட்டோம் அப்படின்னு தன்னோட அன்றாட வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில இணையத்துல ரக்ஷிதாவோட வீடியோ ஒண்ணு இப்போ வைரல் ஆயிருக்கு. அதுல சிம்பு கூட நடிச்ச ரக்ஷிதாவா இப்படி ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டாங்களே அப்படின்னு நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணி அந்த வீடியோவை வைரல் ஆக்கிட்டு வராங்க.